வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். ஆந்திராவில் இருந்து தேனி சென்ற அரசு சொகுசு பேருந்தை தேர்தல் பறக்கும் படையினர் ஆய்வு செய்த போது 13 கிலோ கஞ்சா சோதனையின் போது சிக்கியது. கடத்தி சென்ற 2 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆசனூர் பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் முரளி தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ஆந்திரா ஆரணி வேலூர் கன்னியாகுமரி சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது ஆந்திர மாநிலம் திருப்பதியிலிருந்து திருச்சி தேனி மார்க்கமாக சென்ற அரசு விரைவு பேருந்தை எலவனாசூர்கோட்டை காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பரிந்தல் கிராமம் எதிரே சாலையில் அதிகாரிகள் நிறுத்தி பேருந்தில் பயணம் செய்த ஒவ்வொரு நபர்கள் எடுத்து சென்ற பைகளை சோதனை செய்தனர். அப்போது பேருந்தில் இருந்து 2 பைகளை பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை செய்த போது அதில் பண்டல் பண்டலாக சுமார் 13 கிலோ கஞ்சா கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. அதனை கொண்டு வந்த பெரம்பலூர் மாவட்டம் காட்டூர் பகுதியை சேர்ந்த கார்த்திக் வயது 27 மற்றும் கம்பம் அருகே உள்ள மணிநகரம் பகுதியை சேர்ந்த கிருஷ்ணன் வயது 27 ஆகிய இரு இளைஞர்களையும் தேர்தல் பறக்கும் படையினர் பிடித்து உளுந்தூர்பேட்டை போலீஸ் துணை கண்காணிப்பாளர் மகேஷிடம் ஒப்படைத்தனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.